என் அன்பு உலக உறவுகளே, திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசத்தில் பதிமூணு பன்னெண்டு இருபத்தி நாலு அன்று பெய்த கனமழையை பாருங்கள். இதுதான் நம்ம ஊர் மழை. இந்த மழையை கடந்த ஒரு நான்கைந்து வருடங்களாகவே பார்க்க முடியலை. பாருங்கள், எரிகல் பாறை. ரொம்ப நாளாக காட்டணும் காட்டணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் எங்கள் ஊர் அழகை மழை பெய்கிற நேரத்தில். இன்றைக்கி தான் அதற்கு சரியான சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. என்ன அழகு பாருங்கங்க. இந்த பகுதி தான் கணவாய் பகுதி. இதில் தான் தென்காசி செல்லும் அந்த சின்ன சாலை உள்ளது. என்ன அழகு இந்த எரிகல் பாறை தெரு. இங்கேயே நம்ம இருந்து இங்கேயே வேலை பார்த்து ஒவ்வொரு அணு அணுவான அளவையும் காலத்தையும் ரசிப்பதற்கு வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி சொல்ல வேண்டிய நேரம். இந்த மழையை ரசிப்போம்.